தொழில் முதலீடுகள், வியாபார முதலீடுகள், படிப்பு முதலீடுகள், லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகை இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பார்க்கணும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
தைரியம் கம்மியாகிறனால தப்பு தப்பாக முடிவெடுப்பீங்க. குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் அபிவிருத்தி ஆகும். மேஷத்துக்கு தைரியம் போகும். இந்த தைரியம் போனாவே எல்லாமே கெடும்.
விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. குரு அவங்கள பிளஸ் பண்ண போறார். மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே குருவுடைய பலன்களை ஃப்ரூட்ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போறவங்களே இவங்க தான்.
எடுக்கும் முயற்சிகளை தடை, தன்னை பற்றிய சுய சந்தேகம், தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி எத்தனை முயற்சி பண்ணாலும் தோல்விகள் கிடைக்கிறது. உயரதிகாரிகளை சக ஊழியர்களை அனுசரி அனுசரித்து போகணும், யாரையும் பகைச்சிக்கூடாது. அப்படி இருந்தாவே ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். தைரியம் கொஞ்சம் கம்மியாகும்.
ஓ,
தைரியம் கம்மியாகிறனால தப்பு தப்பாக முடிவெடுப்பீங்க. அதை நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உங்கள் கூட இருக்கக்கூடிய ஃபேமிலி, உங்கள் கூட இருக்கக்கூடிய யார் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள், அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் நிறைய ரகசியங்களை வச்சுப்பாங்க, இவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. எவ்வளோ நாள் இவங்களுக்குள்ளேயே பொதிஞ்சியே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணணும். சொத்துக்கள் விஷயம், மற்ற கடன் விஷயம், மற்ற விஷயத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிடணும். அதே சமயம் மேஷத்துக்கு குரு பார்வையால், குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் அபிவிருத்தி ஆகும். மேஷத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய மைனஸ் குடும்ப அபிவிருத்தி கிடையாது. குடும்பத்தை கண்டுக்கவே மாட்டாங்க, அதெல்லாம் மாறும். அடுத்தது பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். அடுத்தது முதலீடுகள் அனுகூலம் ஏற்படும். தொழில் முதலீடுகள், வியாபார முதலீடுகள், படிப்பு முதலீடுகள், லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகை இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பார்க்கணும். இந்த வாகனத்தில் ரொம்ப அதிகமான நாட்டம் வரும். ஏற்கனவே நான் ரெண்டு கார் இருக்கும், இல்லை மூணு கார் இருக்கும், பைக் இருக்கும். சும்மா சும்மா வண்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நல்ல விஷயமாக, அதாவது இன்கம் டேக்ஸுக்காக பண்ணுறதுக்கு நான் வரல, மற்றபடி உங்களுக்கு எது எது எல்லாம் தேவையோ அதெல்லாம் நல்லது பண்ணுறது நல்லது.
அவாய்ட் பண்ண.
ஒரே ஒரு குறை, அதாவது ஐயா கேட்டிங்க, ஏதாவது குறை ஏன் சொல்லன்னு, மேஷத்துக்கு தைரியம் போகும். இந்த தைரியம் போனாவே எல்லாமே கெடும்.
ஸோ இதை ரெக்கவர் பண்ணால் மேஷம் இந்த குரு பயிற்சியில் நல்லது அமோகமாக வரும். நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். ஏன் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஸ்தலத்துக்கு போனோம்னா நமக்கு இந்த சத்துருக்களால் ஹெல்த்தால் பயம் வர்றதை வந்து நீக்கக்கூடியது ஆறாம் இடம். ஸோ திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் மேஷத்துக்கு இந்த வருஷம் பெரிய சக்ஸஸ் சனியாலையும் ஏற்படும், குருவாலையும் ஏற்படும்.
மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றுக்கு வருகிறார். விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. குரு அவங்கள பிளஸ் பண்ண போறார்.
ம்.
அப்போ மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது மூணு பார்வை, மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்த்துடுறார். மனைவியுடன் உண்டான பிணக்குகள்லாம் சரியாயிடும், ஃபாரின் போயிடுவாங்க, எல்லாம் நடக்கும்.
ம்.
அடுத்த அதிர்ஷ்டத்தை பார்த்துடுறார், லாபத்தை பார்த்துடுறார். மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே குருவுடைய பலன்களை ஃப்ரூட்ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறவங்களே இவங்க தான்.
ம்.
காரணம் என்னென்னா, குரு உங்களுக்கு வந்து மூன்று முக்கியமான இடங்களை பார்க்குறார். பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகுவோட சேர்ந்த குரு குரு சண்டால யோகத்தை உண்டாக்கி பெரிய லெவலில் கொண்டு போக போகிறார்.
ம். ம்.
ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு குரு தரும் நற்பலன் ஃபாரின், அதே மாதிரி அதிர்ஷ்டம். இப்போ ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பொன்னான காலமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது வரைக்கும் ஓடாத கடையெல்லாம் ஓட ஆரம்பிக்கும் லாபத்தை கொடுப்பறதுனால.
ம். ம்.
அதனால் குரு பார்வை மிகச்சிறப்பானதாக இருக்கும்.
மீடியா, அரசியல்ல இருக்கிறவங்க, பெண்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? இவங்களுக்கெல்லாம் எப்படி?
மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பலன்கள் இந்த குருனால கிடையாது.
ம்.
மேஷராசிக்காரர்களுக்கு ஏழு தான் பார்க்குறாரு.
ம்.
ஆனால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய பலன்கள் கிடையாது.
ம்.
தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்கும். அதுவும் முக்கியமாக அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு. இப்போ சினிமா படம் எடுக்கிறேன், ஓடுனா ஹிட்டு, ஓடாட்டி லாஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது ஓடுனா எனக்கு வந்து நல்ல ரேட், அந்த கருவு ஏறிச்சுன்னா எனக்கு காசு அப்படிங்கிற மாதிரியான அதிர்ஷ்டத்தை சார்ந்த பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
தங்கம் வாங்கி வச்சுருக்கேன், நல்ல லாபம் வரும்போது முதலீடு வந்தால் விற்றுருவேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் இருக்கும்.
ம்.
ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபாரினுக்கு மேன் பவர் சப்ளை பண்ணுறது, அங்கே இருக்கிற பணிகளுக்கு ஆட்கள் அனுப்புகிறவங்களுக்கு இதெல்லாம் சிறப்பான பலன்கள்.
ம். ம். ஓகே.
அது வந்து இப்போது குரு பகவான் பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய நல்லதெல்லாம் பண்ணார். பட் இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக வந்து குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறது அந்தளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எடுக்கும் முயற்சிகளை தடை, தன்னை பற்றிய சுயசரிதை தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி எத்தனை முயற்சி பண்ணாலும் தோல்விகள் கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால விடாமுயற்சி மட்டுமே அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பயத்தை தவிர்த்து தைரியத்தோடு செயல்படுறது அவங்களுக்கு ஒரு மிக நற்பலன்களை தரக்கூடியதாக அமைய போகுதுங்கம்மா.
இப்போ வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகள் பார்த்தோன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து கால வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய எடுக்கிற முயற்சிகள் தடைகளும் பிரச்சனைகளும் விரயங்களும் வரக்கூடிய காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்குன்னா உயரதிகாரிகளை சக ஊழியர்களை அனுசரி அனுசரித்து போகணும். யாரையும் பகைச்சிக்கூடாது. அப்படி இருந்தாவே ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்.
மாணவர்களுக்கு?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். தேவையில்லாத நட்புலேருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
ஓகே. கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தற்போது என்ன வாய்ப்பு இருக்கோ அதை சரியாக பயன்படுத்தும். புதிய வாய்ப்புகள்லாம் தாமதமாகக்கூடிய சூழல் ஏற்படும்.
அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய தலைமையை இவங்க அனுசரித்து போகணும். யாரையுமே முழுசாக நம்பக்கூடாது. சகாக்களை கவனமாக கையாளணும்.
பரிகாரம் இவங்களுக்கு என்ன சார்?
பரி இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானை வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.